அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு பணவசியம் ஏற்பட கல்லுப்பின் அவசியம். பணவசியம் ஏற்பட நம்ம ஜாதகத்தை பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறத பொறுத்தே பணவசியம் ஏற்படும். தூய்மையாக இருக்கிற வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வாங்க. தூய்மை இல்லாத வீட்டில் மூத்த தேவி வாசம் செய்வாங்க. அது எப்படின்னா, வீட்டை கல்லுப்பு கொண்டு தூய்மை செஞ்சால் பணவசியம் ஏற்படும். உப்பை குறிக்கும் கிரகம் சுக்கிர பகவான். உப்புல லட்சுமி தேவி இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள பெண் சுக்கிரனின் அம்சம். பெண் வீட்டை கல்லுப்பு கொண்டு தூய்மை செய்வதன் மூலம் அங்கு லட்சுமி வாசம் செய்கிறாங்க. இதன் மூலம் பணவரவு ஏற்படும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கெட்டில் கல்லுப்பை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை கொண்டு வீட்டை தூய்மை செய்ய வேண்டும். இதன் மூலம் லட்சுமி தேவி வாசம் செய்வாங்க. நமக்கு பணவரவும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.